அவனுக்கு ரேபிட்னு சொல்லி அவன் கத்தி நைட்டெல்லாம் அவன் அழுது அழுது எங்களால பார்க்க முடியல.
பூனை கடியால் பரிதாபமாக பறிபோன இளைஞனின் உயிர்.
டூ டேஸ் முன்னாடி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரையில ஒரு நபருக்கு பூனை கடிச்சு அதனால ரேபிஸ் வைரஸ் தொற்று ஏற்பட்டு அந்த மன உளைச்சல்ல அவர் தற்கொலை பண்ணிட்டாரு. நாய் கடிச்சா மட்டும்தான் ரேபிஸ் வருமா அப்படின்றது கிடையாது. பூனை, வவ்வால், குரங்கு, குதிரை, மாடு, நரி இதுல எது கடிச்சிருந்தாலும் அலட்சியமா விடாதீங்க. எந்த அனிமல் பைட்டா இருந்தாலுமே நீங்க அலட்சியமா விடாம நான் சொல்ற இந்த த்ரீ ஸ்டெப்ஸை உடனே ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நார்மலா வர டேப் வாட்டர், அந்த தண்ணியை நல்லா பைப்ல திருவி விட்டு எந்த இடத்துல கடிச்சதோ அந்த இடத்துல நல்லா சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பக்கமே நல்லா வாஷ் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க ஜிஹெச்ஓ பிரைவேட்டோ போயிட்டு A R V vaccine, anti rabies vaccine போடுவாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து போட்டுக்கணும். கவர்மெண்ட்ல இப்ப எப்படி போடுறாங்க அப்படின்னா, கடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா மாசத்துக்கு நாலு ஊசி டைம் இன்டர்வலோட போடுறாங்க. கடிச்சதுக்கு அப்புறம் மாசத்துக்கு அஞ்சு நாள் இடைவெளியில, நடு நடுல இடைவெளி விட்டு ஐந்து நாட்கள். முன்ன மாதிரி பதினாறு ஊசியோ இடுப்பை சுத்தி இருபத்தெட்டு ஊசியோ அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது. மாதத்துக்கு ஐந்து ஊசிகள் வந்து கவர்மெண்ட்ல போடுறாங்க, போய் போட்டுக்கோங்க. தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, கடித்த இடத்துல ப்ளீடிங்கோ இல்லை வேற ஏதாவது சிவியரா இருக்கும்போது உங்க டாக்டரோட சஜஷனோட ரேபிஸ் இம்யூனோகுளோபின்ற ஒரு தடுப்பூசியை வந்து நீங்க போட்டுக்கலாம்.